This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app available at Play Store and App Store. Please download it, use it, buy more product in same app. Thank you. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 10 பேர் சேர்ந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது என் சிஸ்டர் மேரேஜ் ஸ்டேஜ் டெக்கரேஷன். ஒரு நைட் ஒரு பகல் செஞ்ச டெக்கரேஷன் 10 பேர் செஞ்சு பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு எவ்வளோ கிராண்டாக தெரியுது அப்படிங்கிற எனக்கு கரெக்டாக தெரியல. ஏன்னா இது மொபைல் எடுக்கப்பட்ட வீடியோ, சரிங்களா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன ஐடியா கிடைக்குது இந்த ஸ்டேஜ் டெக்கரேஷனில் அப்படிங்கிறது தான். இது காசை பற்றி இல்லை, இந்த டெக்கரேஷனை பற்றி தான் இந்த வீடியோ. பாருங்கள், ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருக்கோம். சென்டராக ஒரு லீஃபாக க்ரைனாக தெரியுது பார்த்தீங்கன்னா, அங்கே தான் வந்து நம்ம பொண்ணு மாப்பிள்ளை நிற்க போகிறாங்க. அது தலைக்கு மேலே தான் அந்த க்ரீனாக இருக்குது. லைட்டு வந்து எல்லா இதுலேயுமே இருக்குது. இது உங்களுக்கு புரியுதா? மொத்தம் 7 லைட்டு, இந்த பக்கம் 3 லைட்டு, இந்த பக்கம் 3 லைட்டு, சென்டரில் பொண்ணு மாப்பிள்ளை நிற்கிறாங்க. இன்னும் லைட்டெல்லாம் டெக்கரேஷன் பண்ண போகிறாங்க. லைட் டெக்கரேஷன் கொஞ்சம் இருக்குது. அது போட்டோன்னா எல்லா லைட்டும் போடுற பாருங்க. இப்போது அந்த ஸ்டேஜ் ஃபுல்லாக இருக்கிற லைட்டை போட்டாங்க. செக் பண்ணுறாங்க, லைட் ஒர்க் ஆகுதா, எப்படி இருக்குது, சரிங்களா? உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். இதில் வேறு ஏதாச்சும் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களோட கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள், சரிங்களா? இதில் பொண்ணு மாப்பிள்ளை நின்று எடுக்கிற ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறோம் இந்த வீடியோவில். அதுவும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், சரிங்களா? இது லேட்டாக செஞ்சுருக்காங்களா இல்லை கரெக்டான 10 பேர் செஞ்சுருக்காங்க இந்த ஸ்டேஜ் அலங்கரேஷன் டெக்கரேஷனை.
அதான் கேட்குறேன். இது வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான டெக்கரேஷனா அப்படின்னு பாருங்கள். Thank you மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சரிங்களா? இப்போ சைடில் ஏர் கூலர் வைக்கிறாங்க. இது ஃபுல்லாக ஏசி ஹால், இல்லை ஃபேனெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ ஏர் கூலர் வந்து வச்சுக்கிறாங்க. சரிங்களா? சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து வைக்கிறாங்க. சரிங்களா? ஃபுல் ஏசி, இது சென்ட்ரலைஸ்டு ஏசி. சரிங்களா? டோர் ஓப்பன்லாம் எதுவும் கிடையாது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் மக்களே. Thank you, நன்றி, வணக்கம்.